அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், இன்னைக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ள ஒரு அமலை பற்றி பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். ஒவ்வொரு மனைவிமார்களும் கட்டாயம் இந்த ஒரு துவாவை அவசியம் ஓதி பாருங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நல்ல விதமான மாற்றத்தை உங்களால் உணர முடியும். உங்கள் கணவர்கிடையே உங்களுக்கு அடிக்கடி சண்டை சச்சரவாகவே இருக்குது, ஏதாச்சும் ஒரு ஆர்கியூமெண்ட்டாகவே இருக்குது, எப்போ பாரு ஏதாச்சும் ஒரு குறை சொல்லிக்கிட்டே இருக்காங்க, மற்றவங்க ஏதாச்சும் வீட்டில் இருக்கிறவங்களும் ஏதாச்சும் ஒன்று பண்ணி எங்களுக்குள்ள சண்டை மூட்டிடுறாங்க, நாங்கள் ஒத்துமையாக இருக்கணும்னு நினைக்கிறோம், ஆனால் எப்படி சண்டை வருதுன்னே தெரியல, ஏதோ சண்டை இல்லாமல் இன்னைக்கு நாள் ஓடணும், சண்டை இல்லாமல் எங்கள் வாழ்க்கை ஓடணும்னு நினச்சி நாங்கள் எவ்வளவோ ஆசைப்பட்டாலும் ஏதாச்சும் ஒரு வழியில் எப்படியாச்சும் யார் மூலியமாச்சும் ஏதாச்சும் சின்னதாக ஒரு விஷயம் வந்து அதுலேருந்து ஒரு சண்டை வந்து எங்களுக்குள்ள ஒரு நிம்மதி இல்லாமல் போயிடுது, அண்டர்ஸ்டாண்டிங்கே எங்களுக்குள்ள இல்லாமல் போயிடுச்சு, ஏதாச்சும் ஒரு குறை சொல்லிகிட்டே இருக்காங்க, நான் என்ன செய்யறதுன்னே தெரியல, ரொம்ப வெறுத்து போயிருக்கீங்க, உங்கள் லைஃபே ரொம்ப வெறுப்பாக போயிடுச்சு அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த ஒரு துவாவை கண்டிப்பாக அல்லாஹ் மேலே நம்பிக்கையோடு நீங்கள் ஓதி பாருங்க. ஏன்னா இதை ஓதி பலன் கண்டவங்க சொன்ன ஒரு துவா இது. அதை தான் இப்போ நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அவங்களுக்கு அவங்களும் சொன்னவங்களும் அவங்க கணவரும் ரொம்ப ஏதாச்சும் ஒரு குறை சொல்லிக்கிட்டே இருக்காங்க. என் ஹஸ்பண்ட் சும்மா இருந்தாலும் சரி, வீட்டில் உள்ளவங்க ஏதாச்சும் சொல்லி கொடுத்து அதை வச்சுட்டு அவர் என்கிட்ட சண்டை வளர்க்குறாரு, ஏதாச்சும் ஒரு குறை சொல்லிக்கிட்டே இருக்காரு, எப்படி சண்டை வருதுன்னே தெரியல அப்படின்னு ரொம்ப கவலையாக இருக்குது அப்படின்னு இருந்தவங்க இந்த ஒரு துவாவை அதிக அதிகமாக ஓதிட்டே வந்தேன். நல்ல ஒரு மாற்றத்தை என்னால் உணர முடிஞ்சிச்சு. இப்போ எங்களுக்குள்ள நல்ல ஒரு சந்தோஷமா அன்போட இருக்காங்க, நிறைய சேஞ்சஸ் தெரியுது என் ஹஸ்பண்ட் இடத்துல அப்படின்னு அவங்களே சொன்ன ஒரு விஷயம்தான். நீங்கள் இதை எந்த நேரத்தில் வேணாலும் ஓதலாம், எவ்வளவு வேணாலும் ஓதலாம், எண்ணிக்கை அப்படிங்கிறது கிடையாது. உங்களால் எவ்வளோ முடியுதோ நீங்கள் ஓதுங்க, அதிக அதிகமாக நீங்கள் ஓதிக்கிட்டே இருங்க. எல்லா நேரத்துலையும் நீங்கள் ஓதலாம். நீங்கள் ஃபர்லு தொழுகைக்கு பின்னாடி, ஜும்மா தொழுகை, ஏன்னா இது எல்லாமே துவாக்கள் நிறைவேறக்கூடிய துவா கபூலாகக்கூடிய நேரம். இந்த மாதிரி நேரத்தில் நீங்கள் அதிகமாக ஓதுங்க. தஹஜ்ஜத் தொழுறீங்க அப்படின்னா தஹஜத்துல ஓதலாம். இந்த மாதிரி துவா கபூலாகிற நேரங்கள்னு இருக்கிற நேரத்துலலாம் நீங்கள் அதிக அதிகமாக ஓதுங்க. நோன்பு வச்சிருக்கீங்க அப்படின்னா அந்த நோன்பு திறக்க போகிற அந்த நேரத்தில் நீங்கள் ஓதி பாருங்க. நார்மலாகவே நீங்கள் வந்து ஒவ்வொரு ஃபர்லுக்கு பின்னாடி நீங்கள் ஓதலாம். இல்லை நீங்கள் சும்மா இருக்கிற நேரத்தில் மனசில் நியத்து வச்சுக்கிட்டு, என் கணவர் என்கிட்ட பாசமாக அன்போடு இருக்கணும், சண்டை இல்லாமல் நிம்மதியாக நாங்கள் ஒற்றுமையோடு வாழணும், யார் என்ன சூழ்ச்சி பண்ணாலும் அதில் நாங்கள் சிக்காமல் நல்ல விதமாக வாழணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு நீங்கள் ஓதி பாருங்க. நல்ல மாற்றத்தை உங்களுக்கு உணர முடியும். ஆனால் நீங்கள் ஓதுன மறானாலே உங்களுக்கு மாற்றம் கிடைக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்காம கொஞ்ச நாள் பொறுமையாக இருங்க. ஆனால் விரைவிலேயே உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக உங்க எப்போ பாரு உங்ககிட்ட கத்திக்கிட்டே இருக்கிற விஷயம் குறையும். அப்படியே நல்ல விதமாக மாற்றத்தை உங்களால் உணர முடியும் இன்ஷா அல்லாஹ். முழு நம்பிக்கையோடு நீங்கள் ஓதி பாருங்க. ஏன்னா இது ரொம்ப பவர்ஃபுல்லானது, பலன் கண்ட ஒரு அமலாக இருக்குது.
அது வரைக்கும் நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்கிறது என்ன அப்படின்னா, பொறுமையோட நீங்கள் எந்த சண்டை அவங்க உங்ககிட்ட போட்டாலும் சரி, ஏதாச்சும் ஒரு ஆர்கியூமெண்ட் பண்ணாலும் சரி, அந்த இடத்துல பதிலுக்கு நீங்கள் எந்த ஒரு வாக்குவாதமும் பண்ணாமல் நீங்கள் கொஞ்ச நாள் அமைதியாகவே இருங்க. இந்த ஒரு துவாவையும் சேர்த்து நீங்கள் ஓதுங்க. கண்டிப்பாக நல்ல மாற்றத்தை அல்லாஹ் உங்களுக்கு தருவான். உங்கள் கணவரிடத்துல நல்ல விதமாக வாழ அல்லாஹ் தஆலா உதவி செய்வான். எல்லா விஷயத்துலேயும் உங்ககிட்ட சண்டையோட வெறுப்போட இருக்கிறவங்க உங்களிடம் பாராட்ட ஆரம்பிப்பாங்க. எல்லா விஷயத்துலையும் நீங்களும் அவங்க கிட்ட பாராட்ட ஆரம்பிங்க. எந்த ஒரு செயல் செஞ்சாலும் கண்டிப்பாக நல்ல மாற்றத்தை உங்களாலேயே உணர முடியும். இப்போ அந்த துவா என்ன அப்படின்னா, யா அத்தூஃபு துல் குவத்தில் மத்தீன் இஹ்திஃப் அலைய கல்ப பி ரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன். யா அதூஃபு துல் குவத்தில் மத்தீன் இஹ்திஃப் அலைய கல்ப பி ரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன். இதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னா, அன்பை காட்டக்கூடிய ரஹ்மானே, அருளை பொழியக்கூடிய ரஹ்மானே, இந்த நபருடைய அன்பை ஏற்படுத்தி தருவாயாக. நீயே கிருபையாளனுக்கெல்லாம் கிருபையாளனாகவும் கருணையாளனுக்கெல்லாம் கருணையாளனாகவும் இருக்கின்றாய். இந்த ஒரு துவால நீங்க உங்க கணவருடைய பெயரையும் சேர்த்து நீங்க ஓதணும். அது எந்த இடத்துல அப்படின்னா, அந்த அலைய கல்ப அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் நீங்க உங்களுடைய கணவர் பேர் என்னவோ அந்த பேரை சொல்லிட்டு பி ரஹ்மதிக யா ரஹ்மர் ராஹிமீன் அப்படின்னு ஓதணும். அது எப்படி அப்படின்னா, யா அதூஃபு துல் குவத்தில் மத்தீன் இஹ்திஃப் அலைய கல்ப, உங்களுடைய கணவர் பெயர், பி ரஹ்மதிக யா ரஹமர் ராஹிமீன் அப்படின்னு நீங்கள் ஓதிக்கிட்டே வாங்க. அதிக அதிகமாக நீங்கள் ஓதுங்க. உங்கள் கணவர் இடத்துல மாற்றம் ஏற்படணும், அதுக்காக நான் ஓதுறேன் அப்படின்னு நீங்கள் அல்லாஹ்வோட நியத்தை வச்சுக்கிட்டு அதிக அதிகமாக ஓதிக்கிட்டே வாங்க. கண்டிப்பாக அல்லாஹ் தாலா நல்ல மாற்றத்தை உங்களிடத்துல ஏற்படுத்துவான். பொறுமையோடு நீங்கள் அல்லாஹ்விடம் முறையிடுங்க. எந்த நேரத்தில் வேணாலும் ஓதலாம். நீங்கள் தொழுகை முடிச்சுட்டு ஓதுங்க. ஒவ்வொரு தொழுகையும் தொழுதத்துக்கு பின்னாடி நீங்கள் ஃபர்லுக்கு பின்னாடி ஓதுங்க. தஹஜத் அப்படிங்கிற நேரத்தில் ஓதுங்க. லுஹா தொழுகை உகந்த நேரம், அந்த லுஹா தொழுகை தொழுதீங்க அப்படின்னா அதில் ஓதுங்க. சும்மா இருக்கிற நேரத்தில் நியத் வச்சுக்கிட்டு எத்தனை எண்ணிக்கை வேணாலும் நீங்கள் ஓதிக்கிட்டே வாங்க. நல்ல ஒரு மாற்றத்தை உங்களால் உணர முடியும் இன்ஷா அல்லாஹ். முழு நம்பிக்கையோட நான் ஓதி பாருங்க. ஏன்னா நம்ம அல்லாஹ் அந்த ரப்பை நாம் அழைக்கிறோம், அந்த ரப்ப கிட்ட நாம நம்மளுக்கு உதவி கேட்குறோம். அப்படிங்கும்போது கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றத்தை, அன்பை உங்கள் கணவரிடத்துலேருந்து உங்களுக்கு அல்லாஹ் தாலா ஏற்படுத்தி தருவான் இன்ஷா அல்லாஹ். இது ஓதி பலன் கண்டவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதனால உங்களுக்கு நான் இதை ஷேர் பண்ணுறேன். நீங்களும் ஓதி பயனடைஞ்சுக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.